மருமகளே அம்மாடி மருமகளே எந்திரிமா எந்திரி எந்திரி அத்த அம்மா குட் மார்னிங் அத்த இந்தம்மா ஓ காஃபி மாவு என்னத்த மாவு மாவு கோல மாவு அப்ப காஃபி ஆமா இந்த அம்மா நேத்து கலைناகி வந்தாங்க பெட் காபி போட்டு எழுப்புறதுக்கு இந்த வீட்டுக்கு கலைناகி வந்து ரெண்டு மாசம் ஆகுதுமா ரெண்டு மாசம் ஆகுது நீ எழுந்திருச்சே ஏதாவது વાழக்கலாம் சேவன் பார்த்தா அதுக்கான கனாரி கொஞ்சம் கூட காணும் அட இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு நானே உன்னை எழுப்பி விட்டேன் இந்த கோலமா வச்சே போய் கோலம் போடு மணி என்ன அது

அந்த கால கொஞ்சம் லைட்டா தூக்குமா அத்த நீங்க ஏத்த இதெல்லாம் பண்றீங்க நான் மோ போடுறேன் குடுங்க அத்த அட இதுவும் கோல்ட் சம்பந்தமான ஒண்ணுதமா தனில கிணில கையகே வச்சி சலிகிலி புடிச்சுச்சுனா அத்தையால தாங்க முடியாதுமா என் தங்கல்ல நீ டிவியா பாருமா அத்த நானே தொடச்சுக்கறேன் சத்த தள்ளிக்குமா வாவ் இங்க போய் நான் சாப்பிட்டு என் மாமியார் பாத்தியா

நம்பாதீங்க ப்ளீஸ் ஆபீஸ் போயிட்டு வந்து வச்சுக்கிறோம் நீங்க நம்ப மாட்டோம்